ரகு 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 ப்ளீஸ் ரகு, ஒரே நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்களேன். கல்யாணத்துக்கு போறேன்னு சொன்னா வீட்டுல வச்சு நான் சொன்னேன் ரகு, நான் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி.
அனு, சும்மா சும்மா கையை பிடிச்சி இழுக்காத அனு. அஃப்கோர்ஸ் நான் கோவமா தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்லல. அந்த கோவத்தை உன்கிட்ட காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ பேசின மாதிரி எனக்கு அறிவு இல்லாமயே இருக்கட்டும், நான் மனுஷனாவே இல்லாமயே இருந்துட்டு போறேன். அதை பத்தி எனக்கு எந்த அக்கறையும் கவலையும் இல்லை. யாருக்காக நான் இவ்வளவு நாள் எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அவளை நல்லா வச்சுக்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்கணும். அவளே என்னை இவ்வளவு கேவலமா பேசுனதுக்கு அப்புறம் எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு? சிங்க பாரு, கையை விடு. சும்மா சும்மா இந்த கையை பிடிச்சி இருக்கிற வேலைலாம் வேண்டாம், இது நல்லா இருக்காது சொல்லிட்டேன். சிங்க பாரு, சும்மா அம்மா வீட்டுக்கு போறேன் ஆட்டுக்குட்டி வீட்டுக்கு போறேன்னு சொன்னல சொன்னலன்னு திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத அனு. எனக்கு டென்ஷன் ஆகுது உண்மையாவே. நீ பேசுறத பேச எனக்கு எங்க என்ன மீறி ஏதாச்சும் பண்ணிருவானோன்னு எனக்கே பயமா இருக்கு அனு. விட்ரு. ரேஷ்மா சொன்ன மாதிரி என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன். என் அக்காவுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், இனிமே கோவப்பட மாட்டேன்னு சொல்லி. உன் மேல கோவத்தை தாண்டி ரொம்ப வருத்தம் தான் இருக்கு எனக்கு இருக்கு. விடு, கைய விடு அனு. நீ ஏன் என்ன புரிஞ்சுக்கல? ஏ விட்டு கைய.
ரகு.
இதுக்கு மேல கைய புடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, இங்க நடக்கிறதே வேற. என்னதான் நடக்கும்? சில என்ன நடக்கும்னு கேக்குறேன். நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், பெரிய இவன் நாட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மிரட்டிக்கிட்டே இருக்கேன். நீ மிரட்ட மிரட்ட நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோமா? சின்ன பண்ணுவியும் உன்னால பண்ண முடிஞ்சதை பண்றா பாப்போம். செங்க அவன் மேல கை வை பாப்போம். சில வெயிடா கைய, கைய வச்சான்னு வச்சுக்கோ, வச்ச கைய உடைச்சிருவேன். ஆமா சிங்க, உனக்கு மட்டும் சின்ன பண்ண தெரியும்னு நினைச்சுக்கிட்டு தெரியாத. நானும் இங்க ஆம்பளை தான் சரியா? பொம்பளைங்க வந்து ஈஸியா மிரட்டிட்டு போயிடலாம்னு நினைக்காத. இங்க பாரு ரகு, நீ பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் தான். அவதான் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்றாள். அவ ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போகணும், அங்க இருந்து இங்க வந்தா, அதுதான் உண்மை சரியா? நாங்க அவளை இன்வைட் பண்ணவும் இல்ல, அவ இங்க வந்தது தெரியாம தான் வந்தா. சும்மா சும்மா அவ சொல்றத முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறமா கோவப்படணுமா வேண்டாமான்னு முடிவெடு. நீ எப்படிடா டாக்டர் ஆன? ஒரு டாக்டருக்கு முக்கியமான ஒரு குவாலிபிகேஷன் நிதானம் தான், அதுதான் உன்கிட்ட இல்ல. நீ டாக்டர் ஆகி என்னடா பண்ண போற? சில என்னத வாயில வருது நல்லபடியா. பிரியா, இதுக்கு மேல அவன் ஒரு வார்த்தை பேசினான்னு வச்சுக்கோ, உன் புருஷனை கூட பார்க்க மாட்டேன். என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
ப்ளீஸ் முத்துமாரி, நீ அவர் கூட ஏட்டிக்கு போட்டியா பேசாத. அவர் தான் கோபத்துல அப்படி பேசுறாருன்னா நீயும் ஏன் முத்துமாரி இப்படி பேசுற? கொஞ்ச நேரம் சும்மா இரு முத்துமாரி. இது எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க பிரச்சனை, நாங்களே பேசி முடிவு பண்ணிக்கிறோம். அவரை பத்தி எனக்கு தான் தெரியும். அவர் இப்ப கோவப்பட்டாலும் கொஞ்சம் நிதானமாயி அவரே என்கிட்ட பேசிடுவாரு. அவருக்கு புரியாம இங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, அதுதான் இங்க நடக்கிற பிரச்சனையே. நான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன், நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. பிரியா ப்ளீஸ் முத்துமாரிக்கு சொல்லுங்க. முத்துமாரி
வாயை மூடிக்கிட்டு இருந்தேன். டேய் இங்க பாரு, இந்த வாடா போடா டேங்கிற வேலை இங்க வேண்டாம். உன்னோட ஆம்பளை திமிரெல்லாம் அவளோட நிறுத்திக்கோ. அவ வேணா நீ காட்டுற பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுவா, நான் இல்ல சரியா? மரியாதையா அமைதியா இருந்துட்டு சொல்லிட்டேன். இதுக்கு மேல அவளை ஒரு வார்த்தை பேசலன்னு வச்சுக்கோ, உங்க நடக்கிறதே வேற. அவளை ஒரு வார்த்தை சொன்னதுக்கே நீ டேய்ந்து வர. நீ இங்க வந்ததுல இருந்து அதுல என்னென்ன வார்த்தை பேசிருக்கன்னு நான் லிஸ்ட் போட்டு சொல்ல வரேன் உனக்கு, இல்ல லிஸ்ட் போட்டு சொல்லவான்னு கேக்குறேன்.
ப்ளீஸ் முத்துமாரி, அவர் என் புருஷன், நான் பேசிக்கிறேன்.
<laughs> என்ன சொன்ன? புருஷனா? புருஷன், புருஷன். நீ என்ன மனுஷனாவே மதிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் எப்படி நான் உனக்கு புருஷன் ஆக முடியும்?
ரகு, ரகு, ஒரே நிமிஷம் வாங்கல, உள்ள வாங்கல.
ஃபிடுன்னு சொன்னேன்.
விட மாட்டேன், நீங்க வாங்க, நம்ம மேல போயிட்டு எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம், வாங்க.
ஃபிட மாட்டேன்.
ஏ இளவரசி நெல்லு, இளவரசி.
மைனி.
சின்ன இளவரசி உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கா. சின்ன பிள்ளைங்களும் அங்க சந்தோஷமா ஒண்ணு போல இருந்து சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீ என்னன்னா அங்கிருந்து அழுது தனியா மாதிரி வந்துகிட்டு இருக்கா. பிள்ளைங்க இதை பார்த்தா என்ன நினைக்கும்? கொஞ்சம் கூட கூறுன்றதுன்னு உனக்கு இல்லையே. இப்ப என்ன நடந்துச்சுன்னு அழுதுகிட்டு இருக்கா நீ?
இல்ல மைனி, முத்து மாதிரி பிள்ளைய தான் பிள்ளைன்னு சொல்லி சொன்னதெல்லாம் சந்தோஷம் தான் எனக்கு. எனக்கு அதுல எந்த ஒரு வருத்தமும் இல்ல மைனி. முத்து மாதிரி குழந்தை என் பேரனும் தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பேரனும் பேத்தியோ ஏதோ ஒண்ணு. ஆனா இவளுக்கு ஒரு குழந்தை இந்த நேரத்துக்கு பிறக்கணும்ல மைனி. இன்னைக்கு பாருங்க, குழந்தை இல்லாம இப்படி வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கா. அதை நினைச்சாதான் மைனி மனசெல்லாம் ஒரே கஷ்டமா இருக்கு. அவன் மாமியார் காரியம் ஒரு கரைக்கு என்ன பேச்சு பேசுறா பாத்தீங்களா?
அவளாம் ஒரு ஆளுன்னு சொல்லிக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்கா பல பேச்சு. ஆமா, ஆளை பாரு ஆளை. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். அவளை நம்பியா நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்? மாப்பிள்ளைய நம்பி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். மாப்பிள்ளை இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துகிட்டு இருக்கா? அவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுலாம் வந்திருக்குதான். எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அம்மா தான். ஆனா ரெண்டு பேரும் அத்த அளவுக்கு சண்டை போட்டு பெரிய அளவுக்குலாம் இல்லலா, ஒத்துமையா தானே இருக்காங்க. அதெல்லாம் கூடிய சீக்கிரத்துல குழந்தை பிறக்கும். இப்ப வர தனியா தானே போய் இருக்காங்க. சந்தோஷமா வாழ்க்கை ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நேரத்துல நீ என்னன்னா இப்படி பேசிக்கிட்டு கொஞ்சம் கூட கூறுன்றதே இல்லையே உனக்கு. அவ மாமியார் காரி என்னமோ இன்னைக்கு நேத்து பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ. அவதான் நாள்தோறும் பேசிக்கிட்டு இருக்காளே, அப்புறம் என்ன? அதெல்லாம் ஒரு கணக்குன்னு வச்சுக்கிட்டு அழுகுறாளாம் இவ அழுவு. ஆமா, இங்க பாரு, ரகு தம்பி நம்ம பிள்ளைய நல்லபடியா வச்சுக்கிட்டு இருக்கா, அது நம்மளுக்கு போதும். மத்தபடி இவ பேசுறா அவ பேசுறான்றதுக்காண்டில நீ வருத்தப்பட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. குழந்தை வரன்றது தானா கிடைக்கும் போது கிடைக்கும். நம்ம பிள்ளைக்கு ஒன்னும் குழந்தை பிறக்காமையே போயிடாதே. என்ன ஏற்கனவே குழந்தை நின்னுச்சு. ச்சே, இந்த சனியனுங்க பண்ண வேலையினால அந்த குழந்தை பாதிலேயே போயிட்டு அவ்வளவுதானே. கண்டிப்பா அதே குழந்தை அவ வயித்துல வந்து தங்கும். இது என் வார்த்தை, சரியா? மனசார சொல்றேன். நம்ம பிள்ளையும் இன்னும் பாரு, ஒரு 4-5 மாசத்துலயே எம்மா எனக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி உன்கிட்ட வந்து சொல்லும். அதை விட்டுட்டு நீ தான் தன்னம்பிக்கையா இருக்கணும். நீ எப்படி அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தா எப்படி? வா வீட்டுக்கு போவோம்.
இல்ல மைனி, நான் அங்க கோயில் வரைக்கும் கொஞ்ச நேரம் போய் இருந்து உட்காந்துட்டு வரேன்.
இங்க பாரு இளவரசி, நீ இப்படி வீதி தோறும் போய் அழுதுகிட்டே போனான்னு வச்சுக்கோ, ஏற்கனவே கை காது மூக்கெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்காளுங்க. இந்த வளகா பொடி யாருமே கூப்பிடலன்னு சொல்லிட்டு ஏதோ சண்டை சச்சரவுன்னு சொல்லி சின்ன நேரத்துல நீ அங்கட போய் அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தான்னா அவளந்தான். இவளுங்க வாயில உள்றதே பெரிய சாபம் தான். யாருக்கும் தெரியாம அமைதியா முடிச்சுக்கிட்டு போவோம் வா. ஆமா, நம்ம பிள்ளை என்ன இப்போ நல்லபடியா தானே இருக்கா? நல்லபடியா இல்லைன்னா பரவாயில்ல, நல்லா இருக்க பிள்ளைய நினைச்சு இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா நீ?
எக்கோ.
இளவரசி அழுகிறத நிறுத்து.
ஏக்கோ.
என்ன?
என்னக்கோ இளவரசி அக்கா அழுவுற மாதிரி இருக்கு?
நீ பாத்தியா அவ அழுவுறத? ஆளை பாரு ஆளை, அங்க இருந்து வந்துட்டா ஏக்கோ நொக்கோன்னு சொல்லிக்கிட்டு. தூரப்பா.
லட்சுமி அக்கா நல்ல ஆளுதான். அவங்களுக்கு தேவைன்னா மட்டும் இழிச்சு இழிச்சு பேசிப்பாங்க, தேவையில்லைன்னா அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க நம்மள. அப்படிதானக்கோ?
இப்போ உன்னை எந்த விஷயத்துல ஒதுக்கி வச்சுட்டாங்க நீங்க வந்து பஞ்சாயத்து பண்ண வந்துட்டு இருக்க நீ?
பிரியாவோட வளகாப்பு விஷயத்துல.
நீங்க பாரு சின்ன பொண்ணே, அக்கம் பக்கத்துல சொல்லதான் செஞ்சேன், சத்தம் காட்டதான் செஞ்சேன், உன் மாமியார் கிட்ட கூட சொல்லதான் செஞ்சேன். உன் மாமியார் உன்கிட்ட சொல்லலைன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சும்மா சும்மா என்கிட்ட வந்து வம்பு கிழக்காத சொல்லிட்டேன். ஆமா, எனக்கு வேலை வெட்டி கிடக்கு, தள்ளி வா.
அப்படியாக்கோ? வேலை எத்தனை வேலைக்கோ செய்றீங்க நீங்க?
இல்ல வேலை செய்யல, ஊர் மேய்கிறேன். வா அப்படி.
பா, வாய பாரு, வாய பார்த்தாலே அப்படியே அள்ளி முத்தம் கொடுக்கணும் போலதான் இருக்கு.
ஆமா, முத்துவ முத்துவ, ஆளை பாரு ஆளை.
என்ன இளவரசிக்கோ ஒரு மாதிரி படியா நிக்கீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா?
ஏன் பிரச்சனைனா தீர்த்து வைக்க போறியா?
உங்க பேரே இளவரசி.
மைனி சும்மா இருங்க மைனி, அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா, நல்லாதாம்மா இருக்கேன். கண்ணுல ஏதோ தூசி விழுந்துட்டு அதான் மைனி ஊதிக்கிட்டு இருந்தாங்க. சின்னம்மா இந்த வழியா வந்துகிட்டு இருக்க, வளகாப்புக்கெல்லாம் வரலையே?
சனியா முடிச்சேன், என் மாமியாரு கூப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டாக்கோ. கிளம்புனேன் சாரி எல்லாம் உடுத்துக்கிட்டு ஓசி சோறுக்கு போறியான்னு சொல்லிட்டு என்ன அசிங்கப்படுத்திட்டா. அதனாலதான் சரின்னு சாலியை கழட்டி தூக்கி போட்டுட்டு என்னையா கூப்பிடலன்னு சொல்லிட்டு லட்சுமி அக்காவை பார்த்து 4 கேள்வி நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேட்கலான்ட்டு வந்தேன். வந்தா இங்கதான் தெரியுது.
கேட்க மாட்டா பின்ன நீ கேள்வி.
ஆமா, வீட்டுல யாரையுமே கூப்பிடல, நம்ம ஊர் ஆட்களை மட்டும்தான் கூப்பிட்டதா சொன்னீங்க. பொய் தானே சொல்றீங்க?
போய் சொல்லி உன்கிட்ட கோட்டையை கட்ட போறேன். போய் சொல்லி போய் சொல்லி எனக்கு 50,000 பணம் தரேன்னு சொன்னாங்க. சின்ன பொண்ணுகிட்ட போய் சொன்னான், அதான் உன்கிட்ட போய் சொல்றேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்றீங்க.
இல்லம்மா சின்ன பொண்ணே, உண்மையாவே யாரையுமே கூப்பிடல, அனுக்கு கூட சொல்லல.
யாங்கோ நீங்களும் அவங்க கூட சேர்ந்து பொய் சொல்றீங்க. நான் இப்பதானே பாத்துட்டு வரேன். அனுவும் அனு மாப்பிள்ளையும் வெளியே நின்னு ஏதோ சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதான் உங்ககிட்ட கேட்டேன் ஏதோ பிரச்சனையான்னு சொல்லி. கத்தி கத்தி பேசுற மாதிரிலாம் இருந்துச்சு.
என்னது அனு மாப்பிள்ளையா?
ஆமா, வாயை ஏன் அப்படி ஆன்னு பொழக்கீங்க, ஒரேடியா மேல போய் சேர்ந்துராம.
ஏய் சும்மா இதையும் அதையும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
சிம்மாடி உண்மையாவா சொல்றா? அனு மாப்பிள்ள வந்திருக்கா செய்து, ரகு தம்பி வந்திருக்கவா செய்து?
ஆமாக்கோ, ரகு தம்பி வரதான் செஞ்சுது. அங்கனதானே பார்த்தேன், இறங்கி வீட்டுக்குள்ள போச்சு. சரி நம்ம தம்பி தானே பேசி ரொம்ப நாள் ஆச்சேன்னு உள்ள போனேன். ஏதோ குடும்பமா நின்னு சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது நம்மளுக்கு நல்லாவா இருக்கும் ஒட்டு கேட்டா. அதான் சரின்னு அப்படியே வந்துட்டேன். நீங்க வர இங்க நின்னு அழுதாப்புல இருந்துச்சா, அது ஏதோ பிரச்சனையா இருக்கும் போல உங்ககிட்ட கேட்கலாமேன்னு வந்தேன்.
சின்ன பொண்ணு பொய் சொல்லிட்டு விளையாடிக்கிட்டு இருக்காத சின்ன பொண்ணு.
ஆமா, உங்ககிட்ட விளையாடுறேன். நீங்க 5 வயசு குழந்தை பாத்தீங்களா, அதனால உங்ககிட்ட விளையாடுறேன். 50 வயசு கிளவிக்கிட்டு எனக்கு விளையாட வேண்டிய விளையாட்டு என்ன இருக்கு?
மைனி வாங்க மைனி, உடனே போவோம்.
கரெக்ட் தான், வா.
பிரச்சனை எதுவும் இல்லைன்னா ஏன்பா இப்படி ஓடணும்?
விட மாட்டேன். அம்மா!
அனு.
ரகு.
ரகு கையில ரத்தம். ரகு.
கிட்ட வராதன்னு சொன்னேன், அங்கே இருந்துக்கோ, அதுதான் நல்லது. சில சின்ன ஒரு கையும் உடப்படும், உனக்கு இல்ல எனக்கு.
ரகு, ஏன் ரகு இந்த மாதிரி பண்றீங்க? கையில ரொம்ப ரத்தம் வந்துட்டே இருக்கு. வாங்க ரகு, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
இங்க பாரு, நான் ஒரு டாக்டர் தான், எனக்கு என்னை சரி பண்ணிக்க தெரியும். சின்ன என்னை பாத்துக்க தெரியும். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
ரகு மாப்பிள்ள.
யாருக்கு யாரு மாப்பிள்ளைங்க? சில தெரியாம தான் கேக்குறேன், யாருக்கு யாரு மாப்பிள்ளை? மாப்பிள்ளைன்னா அந்த வீட்டுக்கு இன்னொரு பிள்ளை மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்ன மாப்பிள்ளையாவும் பார்க்கல, இந்த வீட்டோட பிள்ளையாவும் பார்க்கல. உங்க பொண்ணு சொன்னா சிவன் மனுஷனே இல்லைன்னு சொல்லி, அந்த மனுஷனா கூட பார்க்கல. என்னெல்லாம் மாப்பிள்ளைன்னு கூப்பிடாதீங்க.
மாப்பிள்ள
மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க, உங்க பொண்ணை மட்டும் கூப்பிட்டுருக்கீங்க, சென்னை எங்க கூப்பிடல நீங்க? சென்னை ஏன் கூப்பிடலன்னு கேக்குறேன். கோவெல்லாம் படல, நிதானமா பொறுமையா தான் கேக்குறேன். சென்னை ஏன் கூப்பிடலன்னு கேக்குறேன். நான் வேண்டாம்னு நினைச்சிட்டீங்களா? சில இவன் வந்தாலே ஏதாச்சும் பிரச்சனை தான் நடக்கும்னு நினைச்சிட்டீங்களா? இருங்க பாருங்க, இனிமே நீங்க கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலாம்னாலும் சரி, இந்த வீட்டு வாசப்படி நான் மிதிக்க மாட்டேன். இந்த வீட்டுக்கும் எனக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் இல்லை. அதுக்காண்டி உங்க பொண்ணை அப்படியே விட்டுட்டு போயிருவேன்னு நினைக்காதீங்க. அவ என்னுடைய அனு, என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டிய எப்படி பாத்துக்கணும் பாத்துக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும். அவளை நான் நல்லபடியா தான் பாத்துப்பேன். அந்த நம்பிக்கை இருந்தா அவ என் பின்னாடி வரட்டும், இல்லைன்னா இங்கேயே இருந்துக்கிட்டோம். இப்போ இல்ல, எப்பவுமே நான் உன்னை நல்லபடியா தான் பாத்துப்பேன். அந்த நம்பிக்கை உனக்கு சுத்தமா இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு, நம்பிக்கை இருந்தா மட்டும் வா. வெளியே வெயிட் பண்றேன் 10 நிமிஷம். வரணும்னு தோணுனா வா. இல்ல சிவன்லாம் ஒரு மனுஷனே இல்லைன்னு தோணுச்சுன்னா இங்கே இருந்துக்கோ. இங்க பாரு என்ன கேட்டா இவன் கிட்ட போயிட்டு வாழ்றதுக்கு நீ இங்கே இருந்துடலாம் தான் தோணுது. சிவன் நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அவன் முகத்தை மாத்திக்கிட்டே இருக்கான். சிவன் கூட வாழ்றதுக்கு நீ பேசாம அத்தை கூடயே இருந்துடலாம், நாங்களே உன்னை பாத்துப்போம். ஆமா, சிவனெல்லாம் கல்யாணம் பண்ணி போனதுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஒரு நாள் கூட வீட்டுக்கு வந்து நிம்மதியா போன நாள்னு எதனா இருக்கானோ? எப்ப வரும்போதெல்லாம் பிரச்சனை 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 பிரச்சனையோட தான் வரான். அந்த பிரச்சனை இல்லாம இவன் என்னைக்காச்சும் வந்திருக்கானா சொல்லு? இந்த வீட்டுக்கு ஒரு நாள் கூட உன்னை நிம்மதியா கூட்டிட்டு வந்து நான் பார்த்ததும் இல்ல. அவன் கூட நீ நிம்மதியா இருக்கா மாதிரியும் எனக்கு தெரியல. இதுக்கு மேல உன்னோட விருப்பம், அவன் கூட போறதும் போகாம இருக்கிறதும். ஆனா என்னெல்லாம் இனிமே தேடி வந்துடாத அவன் கூட போனானா.
ஏங்க என்னங்க பேசுறீங்க?
இங்க பாரு, அவ அவனுக்கு வந்தாதான் தெரியும் வலியும் வேதனையும் என்னன்னு சொல்லி. அவன் நிலைமையில நீ நினைச்சு பாரு. என் கூட வருவ இந்த அளவுக்கு கோவப்பட்டு சும்மா சாதாரணமா சின்னதா முகத்தை சுழிச்சா கூட என்கிட்ட அவ்வளவு சண்டை போடுற. அனு அவன் என்ன மாதிரி கோவப்பட்டாலும் அவன் தான் முக்கியம்னு சொல்லி பிடிவாதமா இருக்கால, அவன் ஏன் அப்படி இருக்க மாட்டேங்கிறான்? ஆனா அவனா சொல்லுவேன், என் மாமா பையன் ரொம்ப நல்லவன் ரொம்ப நல்லவனு. நல்லவன் பண்ற வேலைதான் இதா சொல்லு? நல்லவன் பண்ற வேலைதான் இதா? சார் எப்பவுமே கோவப்படுவாராம், நாங்க பின்னாடியே நாய் மாதிரி போய் கெஞ்சணுமா? உங்ககிட்ட தான் கேக்குறேன், பதில் சொல்லு. பதில் இல்லல்ல, பதில் கிடைக்காது. ஏன்னா அவன் அந்த மாதிரி உனக்கே நல்லாவே தெரியும். இந்த மாதிரி சைக்கோ கிட்ட எல்லாம் அவங்க வீட்டு பொண்ணு அனுப்புறதுக்கு எனக்கு துள்ளி கூட விருப்பம் இல்ல. இதுக்கப்புறம் அவ போறதும் போகாம இருக்கிறதும் அவளோட விருப்பம்.
அனு.
அம்மா, எனக்கு உண்மையாவே தெரியாது இல்லம்மா. நான் சொல்றதை ஏம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு ரகு. என்ன காயப்படுத்துறதுக்காண்டி தான் அவர் காயப்பட்டு போறாரு. எவ்வளவு ரத்தம்னு பார்த்துலம்மா. அவரை எப்படிம்மா தனியா விட முடியும்? கண்டிப்பா சொல்வேன். இப்ப கண்டி நான் போலன்னு வச்சுக்கேன், அவர் அவரையே இன்னும் காயப்படுத்தி பாருமா. எனக்கு வேற வழி இல்லம்மா. என்ன தப்பா எடுத்துக்காதம்மா. இப்ப நான் அவர் கூட போய் தான் ஆகணும். நீ என்ன தப்பா எடுத்துக்காதம்மா.
அனு, நீ மாப்பிள்ளை கூட போ, இளவரசி கிட்ட நான் பேசிக்கிறேன்.
மைனி, பிள்ளை எப்படி மைனி இவன் கூட அனுப்ப முடியும்? முத்துமாரி சொல்ற மாதிரி நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி முகத்தை மாத்திக்கிட்டே இருக்கான். இவனை நம்பி பிள்ளை அனுப்புனா எனக்கு பயமா இருக்கு. என் பிள்ளை பேசாம என் கூட இருந்துகிட்டுமான்னு தோணுது. உன்னை எதிர்த்துட்டு போறேன்னு நினைக்காதம்மா. உன்னை விட அவர் தான் முக்கியம் அப்படின்னு நான் இந்த நேரத்துல யோசிக்கல. அவர் கையில அடிபட்டிருக்கு. இப்ப கண்டி நான் அவர் கூட போலன்னா கண்டிப்பா அவரு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் பார்க்க மாட்டாரு. இன்னும் அவரே காயப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அதனாலதான் சொல்றேம்மா, பிளீஸ்மா, நான் அவர் கூடயே போறேன்னு என்னை தடுக்காதம்மா. நான் கண்டிப்பா நல்லா தான் இருப்பேன். அவரு ஏதோ கோபத்தை என் மேல காமிச்சிட்டு போறாரு. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா. அனு.
இளவரசி, பிள்ளைய தடுக்காத. அனு, நீ போமா, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா போயிட்டு வா. என்னம்மா பிரியா, இந்த தம்பி இப்படி நடந்துக்குது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அணுவை பத்தி வருத்தப்பட்டு என் மைனி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, நம்ம என்ன அந்த மாமியாரை நம்பியா கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்? இந்த பிள்ளைய நம்பி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ரகு அதெல்லாம் நல்லபடியா வச்சுக்கோன்னு சொன்னாங்க. இப்ப என்னன்னா இந்த பிள்ளை என் பிள்ளை இந்த அளவுக்கு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப என்னம்மா பண்றது? உன் மாமா பையன் தானே, நீ ஏதாச்சும் பேசலாம்மா. ஏம்மா இப்படி குத்துக்கல் மாத்தி அமைதியா நிக்கிற? வார்த்தைக்கு வார்த்தைக்கு சொல்லுவியம்மா, ரகு அப்படி இல்ல, ரகு அப்படி இல்லைன்னு சொல்லி எந்த மாதிரி பண்ணிட்டு போயிருக்காரு பாருமா. ஏமா அந்த பிள்ளைக்கு தோணே மாட்டேங்குது? கோவம் நம்மள அழிச்சிரும், நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் சேர்த்து அழிக்கும்னு சொல்லி.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, நீங்க சொல்ற மாதிரி நான் பேசிருக்கணும் தான். ஆனா பேசினா அவன் கேட்க மாட்டான் இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல. அதான் நான் பேசல. நான் ரேஷ்மா கிட்ட சொல்லி அனுக்கும் ரகுக்கும் சண்டை வராத மாதிரி ஏதாச்சும் பண்ண முடியுதான்னு பாக்குறேன். அவன் சமாதானமா தானே பேசி கூட்டிட்டு போறான். அதனால சண்டைலாம் போட மாட்டாமா ரகு. நீங்க நம்புங்க. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கம்மா. நான் ரேஷ்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன். நீங்க கவலைப்படாதீங்கம்மா. பிரியா, முத்துமாரி கோவப்பட்டு மேல போனான். நீ போயிட்டு அவனை சமாதானப்படுத்து. சிவலை நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
இங்க பாரு இளவரசி, இந்த மாதிரி நேரத்துல நம்ம பிள்ளை வாழ்க்கை தான் நம்மளுக்கு முக்கியம். இப்போ நம்ம கோவப்பட்டு இங்கனே இரு அனுன்னு சொன்னோன்னு வச்சுக்கோ, அது இன்னும் பெரிய பிரச்சனையா தான் மாறும். அதனால தான் அவளை அவன் கூட அனுப்பி விட்டேன். அதுவும் இல்லாம அவன் தானே கூட்டிட்டு போறான். என் பொண்டாட்டி எனக்கு நல்லா பாத்துக்க தெரியும்னு சொல்லி தானே கூட்டிட்டு போறான். அவனுக்கு நம்ம வளகாப்புக்கு கூப்பிடலன்ற கோவம், அவனை ஒதுக்கி வச்சுட்டோம் அணுவை மட்டும் கூப்பிடுறோன்ற கோவம். அவனுக்கே உண்மை தெரிஞ்சா அவனே சமாதானம் ஆயிருவான். அவனை பத்தி தான் நம்மளுக்கு தெரியுமே. இன்னைக்கு வந்து குதி குதின்னு குதிப்பான், நாளைக்கே அத்தைன்னு பின்னாடியே வந்து நிப்பான், அனு என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு. அதனால நீ எதுவும் கவலைப்பட்டுக்காத, சரியா? ம், போ, போய் மூஞ்சி கை காலை கழுவிட்டு வா. கொஞ்ச நேரம் கழிச்சு பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம், சென்னை ஏதுன்னு சொல்லிட்டு. போ, கவலைப்படாத எதுவும்.
மைனி.
போ.
ம்.
என் பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிட்டு. நல்லா இருக்கும்னு நினைச்சுதானே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். தினம் தினம் ஒரு ஒரு பிரச்சனையெல்லாம் வந்து சேருது. என் பிள்ளை எப்படிதான் இப்படி இருக்குன்னு தெரியலையே.
அதெல்லாம் நல்லாதான் இருப்பா. போ, போய் மூஞ்ச கை கால் கழுவிட்டு வா. சிவன் மனுஷனா மிருகமானே தெரியல. மாறி மாறி இப்படியும் அப்படியும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கான். இவனை நல்லவனா இல்ல கெட்டவனான்னு எந்த ரகத்துல வைக்கிறதுனே தெரியலம்மா. சை, என் புருஷன் குடிச்சிட்டு அலைஞ்சா கூட ஒரு நிலையா இருப்பான். இவன் என்ன ரகத்துல சேர்ந்தவனே புரிய மாட்டேங்குது. பிள்ளைய அவசரப்பட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு இன்னைக்கு படுற பாடு இருக்கே. இந்த காதலை ஒன்ன பண்ணிடுறாளுங்க இவளுங்க. காதலை பண்ணிட்டு கண்மூடி தனமா நம்பிக்கைய வச்சுட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் அவனுங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் இவளுங்க அலைய வேண்டியதா கிடக்கு. கொஞ்சம் கூட யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியதுன்னு ஒன்னும் இல்லை. என்னெல்லாம் இனி பட போறான்னு எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. என்னத்தை தான் சொல்லுறதோ.
ஹலோ யாருங்க நீங்க? நீங்க பாட்டு டாக்டர் சீட்ல வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, அதுவும் சாருக்கு ஒதுக்கி வச்சிருக்க கேபின்ல. இங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா ஓபி போட்டுட்டு பொறுமையா வந்து உட்காரணும். அதுவும் நாங்க சொன்னதுக்கு அப்புறமா. நீங்க பாட்டுன்னு எந்த ஒரு பர்மிஷனும் வாங்காம இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. சரி, உங்ககிட்ட தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டு திரும்பி உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க. காது கேக்குதா இல்லையா உங்களுக்கு? ஷோ, உங்ககிட்ட தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன். <clears throat> யாருன்னு தெரியலையா? எங்க நீங்க யார வேணா இருந்துட்டு போங்கங்க, அதை பத்தி பிரச்சனை இல்ல. இதோ இங்க சேர் இருக்குல்ல, இங்க வந்து உட்காருங்க. பேஷண்ட்ல இங்கதான் உட்காரணும். நீங்க டாக்டர் சீட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல திரும்புங்க. ஹலோ மேடம், இப்பமாச்சும் தெரியுதா யாருன்னு சொல்லி? இல்ல யாருன்னு ஞாபகப்படுத்தணுமா இல்ல ரீகால் பண்ணணுமா? ஏ ஷாலினி, நீயா? நீயா இருப்பேன்னு நினைச்சே பார்க்கல. சடனா ஒரு பொண்ணு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு, அதுவும் ஆதி சார் டேபிள்ல. ஆதி சார் இப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா மாறிட்டாரு. வர வர ரொம்ப கோவப்படுறாரு. முந்தைய மாதிரிலாம் இல்ல, ஜாலியா பேசுறதெல்லாம் இல்ல. மது இஷ்யூ நடந்துச்சுல, அப்பமா இருந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டாரு. அதான் அப்புறமா நான் தான் அதுக்கும் திட்டு வாங்கணும். இப்ப என்ன நடந்தாலும் இங்க நான் தான் திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேன். அதான் கொஞ்சம் ஆஷா பேசிட்டேன், சாரி. பரவாயில்ல பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுட்டேன். ஆமா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்றதுனால விட்டுறேன். பெஸ்ட் ஃப்ரெண்டா? இது எப்பதுல இருந்து? நீ வேணா என்ன ஒஸ்ட் ஃப்ரெண்டா நினைக்கலாம், ஆனா நான் உன்னை பெஸ்ட் ஃப்ரெண்டா தான் நினைக்கிறேன். ஏய் ஏய், நான் ஒன்னும் அப்படிலாம் நினைக்கவே இல்ல ஒஸ்ட் ஃப்ரெண்டெல்லாம். நானும் பெஸ்ட் ஃப்ரெண்டா தான் நினைக்கிறேன். ஏய் ஏய், பொய் சொல்லாத, பேச்சு காண்டிலாம் சொல்லக்கூடாது. நான் பாரு உன்னை தேடி வந்திருக்கேன். சென்னைக்காச்சும் இங்க இருந்து போய் 9 to 10 months இருக்குமா என்னுடைய கெரியரை முடிச்சுட்டு வர்றதுக்கு? ஆனா ஒரு ஃபோன் கால் கூட இது வரைக்கும் பண்ணல. நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு நீ நினைக்கிற, இதை நான் நம்பணும் அப்படிதானே? அது வந்து உனக்கே தெரியும்ல இங்க வேலை அதிகமா இருக்கு. சரி சரி, மொக்கையா சமாளிக்காத. உனக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கும் அதிகம் கல்யாணம். கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டுட்டு கூட கால் பண்ணி விஷ் பண்ணணும்னு எனக்கு தோணல. ஓகே ஓகே. ஏய் அப்படி இல்லப்பா, அது வந்து ஆதி சார் யார்கிட்டயுமே சொல்லலை இங்க. ஆதி சாரும் ரேஷ்மா மேமும் சீக்கிரட்டா பேசிக்கிட்டு இருக்கும் போது
அந்த வழியா வரும்போது எதர்ச்சியா கேட்டேன், அவ்வளவுதான். ஆய், எதர்ச்சியா கேட்டியா இல்ல ஒட்டு கேட்டியா? சீரியஸா ஃபைல் ஏதோ எடுத்துட்டு வர சொன்னாங்க ரேஷ்மா மேம். அப்ப வரும்போது டோர் நாக் பண்ணாமே வந்துட்டேன். அப்பதான் பேசிக்கிட்டு இருக்கும் போது கேட்டேன், வேற எதுவும் இல்ல. சாரா இது வரைக்கும் வேற யார்கிட்டயுமே ரிவீல் பண்ணல, எனக்கு மட்டும் தான் தெரியும். அவ்வளவுதான். இல்லையே, நீ இழுக்கிறத பார்த்தா நீ எல்லார்கிட்டயும் சொல்லிட்டேன்னு தோணுது எனக்கு. இல்ல இல்ல, நான் யார்கிட்டயும் சொல்லல, ஒருத்தர் தவிர யார்கிட்டயும் சொல்லல. அது யாரு அந்த ஒருத்தர்? வேண்டாம், நீ சொன்ன கோவப்படுவேன். நான் கோவப்படுற அளவுக்கு அது யாரு? மதுதான். சரி ஓகே. என்னுடைய மேரேஜுக்கு இன்வைட் பண்ணலாம் தான் வந்தேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பெங்களூர், அதுக்கப்புறமா காலேஜ் டேஸில் எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் போது மீட்டப் பண்ணதோட அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் நான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட டச்சே இல்லை சுத்தமாக. ஆக்சுவலாக என்னோட சைட்ல இருந்து என் அம்மா மட்டும்தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸில் நீயும் ஒருத்தி. ஸோ அதனால உன்னை இன்வைட் பண்ணலான்னு வந்தேன். சரியா? மறக்காம வந்துரு கல்யாணத்துக்கு. உன் கல்யாணத்துக்கு நான் வராம எப்படி? கண்டிப்பா வருவேன். பாப்போம் பாப்போம். ஆமா, ஆதி எங்க? சாரு உள்ளதான் இருந்தாரு. எனக்கு தெரிஞ்ச ரிசப்ஷன் கிட்ட போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு சொல்லி வர சொல்றேன். ஒரு பேஷண்டோட டேட்டா டீடைல்ஸ் கேட்டிருந்தாரு. லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவரே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதை எடுத்துட்டு வரதுக்குள்ள ஆளுக்காங்கள. நான் போயிட்டு சாரை அனுப்புறேன். சரி ஓகே. எனக்காண்டி ஒரே ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா? சின்ன ஹெல்ப். நீ என்னை பார்த்ததெல்லாம் ஓகே, பட் ஆனா உன்கிட்ட இந்த மாதிரி பேசினதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஓகே? புரியல. ஷாலினி ரொம்ப கோவத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கா, என்னன்னே தெரியல, நீங்க வந்தே ஆகணும்னு சொல்லி பிடிவாதமா உட்காந்துக்கிட்டு இருக்கா. ரேஷ்மாக்காவை தான் பார்க்க வந்ததா சொன்னா அப்படின்னு சொல்லி அவன் கேட்க மாட்டான் மோஸ்ட்லி, எதுக்காண்டி வந்திருக்கா ஏன் வந்திருக்கான்னு சொல்லி. அவன் கேட்கலனா கூட கேட்ட மாதிரி நீயே எப்படியாச்சும் எனக்காண்டி ப்ளீஸ் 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 ப்ளீஸ். ஏதோ பிளான் பண்ற? பிளான் இல்ல, சும்மா ஜஸ்ட் ஃபன்னு தான். ஏன் எனக்காண்டி இது கூட பண்ண மாட்டியா? இல்ல உன் ஃப்ரெண்டு மதுக்காண்டி மட்டும் தான் பண்ணுவியா? ஏ அப்படிலாம் இல்ல. ஐயோ நான் வேற, நீ வந்ததுல இருந்து நீ வா போ ஷாலினின்னு பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படியோ நீ டாக்டருக்கு முடிச்சிட்டீங்க. நீங்க இங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்வீங்க. சாரி, அதுவும் இல்லாம இந்த ஹாஸ்பிட்டலோட ஒன் ஆஃப் the சிஇஓட ஒய்ஃப் ஆக போறீங்க. உங்களுக்கான மரியாதை தராம பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஹலோ ஹலோ மேடம், அதெல்லாம் வெளியே இருக்கட்டும். நம்ம ரெண்டு பேருக்குள்ள இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்ல வேண்டாம், சரியா? நான் சொன்ன காரியத்தை மட்டும் கச்சிதமா முடிச்சிரு. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சரி okay. Love you D, thank you D. ஏய் ஹாஸ்பிட்டல் பொறுமையா இரு. ஈவினிங் போயிடாத, காஃபி ஷாப் போவோம் ரெண்டு பேரும். 8 o'clock தான் எனக்கு ஷிஃப்ட் முடியும். ஸோ என்னால் வர முடியாது. எனக்கு வேலை வேற இருக்கு. நான் ஆதி சாரை வர சொல்லிட்டு போறேன். சரி ஓகே, thanks.